ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே போற்றி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வார கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி அதிகபட்சமாக ஐந்து நாட்கள் ஆறாம் இடத்துல இருக்கார் சூரியன். கடைசி ரெண்டு நாள் ஏழாம் இடத்துல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். ஸோ ஆறாம் இடம் பொறுத்தவரையிலையும் சூரியன் இருக்கலாமான்னா நிச்சயமாக இருக்கலாம். அவருக்கு சனி பகவானுடைய வீடு பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஓரளவுக்கு எடுத்த விஷயங்களில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகளுடைய தாக்கம் குறைஞ்சி நீங்கள் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. ராசியில் கேது பகவான், ஏழில் ராகு இருக்கார். இந்த ராகு கேது பிடியில் இருக்கிறதால ஓம் அமிர்த கேதுவே போற்றி, ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த கேது பகவான் பொறுத்தவரையிலையும் தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி, உங்களை உங்களை பொறுத்தவரையிலும் இங்கே அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் உடையவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், தொண்டுள்ளம் ப படைத்தவர்கள். ஆனால் நீங்கள் கேது உக்காந்ததுனால இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு தனிமை விரும்பியாக நீங்கள் தனியாக ஒரு ட்ராக் மாதிரி போவீங்க. ஒரு பத்து பேர் நாலு பேரோட கேன்டீன் போய் ச இது பண்ணிட்டு வரக்கூடியவர், ஜாலியாக சந்தோஷமாக இருக்கக்கூடியவர் இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக போவீங்க. மற்றவர்கள் உங்களை பார்ப்பாங்க அந்த அளவுக்கு. இதையும் தாண்டி உங்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார்.
பதினொன்றில் குரு இருக்கிறது சிறப்புங்க. பதினொன்றில் குரு இருந்தால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது. இந்த ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலும் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தையும் ஒரு வருமானத்தையும் பார்க்க போகிறீர்கள். பணம் ஒரு பொருட்டல்ல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பினான்சியல் நிலை ஸ்டேட்டஸ் உயரப்போகிறது அப்படின்னு சொன்னாலும் கூட இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க, பேசுவதில் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி குடும்ப உறுப்பினர்கள் ஆகட்டும், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வராது. இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா? நடக்கும். எடுத்த காரியங்கள் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த கம்யூனிகேஷன் டிப்பா அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள்லாம், அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நடைபாதையில் வியாபாரம் பண்ணுவாங்க, தள்ளு வண்டியில் வண்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு டெம்போ ட்ராவலர் இல்லை டூ வீலரில் எடுத்துகிட்டு போயிட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா வியாபாரம் சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது விளங்கப் போகிறது. நாலாம் இடத்து அதிபதி ஆறில் அமர்ந்திருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். ஆதலால் தா தாயாருடைய நிலை, தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க நீங்கள் ஆர்வப்படுவீங்க. உங்கள் ஆர்வம் நிறைவேறுமா என்று சொன்னால் கண்டிப்பாக நிறைவேறும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி பிரம்மாண்டம், கல்வி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதையும் தாண்டி சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். மற்றபடி குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கோங்க. நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு காத்துட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போது அதற்கான ஒரு அம்சம், ஒரு நேரம் வந்தாச்சு. குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு நிலை. எல்லாத்த விட ஒரு முக்கியமான நிலை என்னன்னா, சிம்மத்துக்கு எதிரிகளே கிடையாது.
இருந்தாலும் இந்த வாரம் சுத்தமாக இல்லைன்னு சொல்லணும். ஏன்னா ராசிநாதன் ஆறாம் இடத்துல போகிறார், செவ்வாயும் உட்காந்துருக்கார். அப்போ எதிரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. அவங்க நகர்த்துற ஒரு சில காயாக இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். மற்றபடி ஏழாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன், பதினோராம் இடத்து அதிபதி புதன். இந்த இரண்டு பேரும் வந்து உங்களுக்கு ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். ராசிநாதனும் வார இறுதியில் ரெண்டு நாள் அங்கே தான் குரு பார்வையில் இருக்கார். இப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராகுவும் அங்கே குரு பார்வையில் இருக்கிறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? தரும், தாராளமாக போகலாம். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகம், அறநிலையத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, இப்படி வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், ட்ரெஷர்களை வேலை பார்க்குறவங்க, இன்சூரன்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மேக்கப் மேனாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது திருமணத்துக்கு டெக்கரேட் பண்ணக்கூடியவர்கள், யாராக இருந்த போதிலும் இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஓஹோன்னு இருக்க போது சாதிக்க போகிறீங்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. நண்பர்களால் ஆதாயம், சமூகத்தில் இழந்த பேரு புகழ் கண்டிப்பாக வரும். என்னங்க ரொம்ப சொல்லிக்கிட்டே போகிறீங்க, எங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. இருக்கட்டும், அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய ஆளுமை மிக சிறப்பாக இருப்பதால் அஷ்டமத்து சனியுடைய நிலை ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. இருந்தாலும் பாருங்கள், இந்த ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடம் சுக்கிரன், ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் புதன், ராசிநாதன் சூரியன், இவங்க எல்லாம் குரு பார்வையில் ஏழாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்புங்க. அப்போது இந்த ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். ஆனாலும் கூட இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் மேலாமினிக்கையாக வேலை பார்க்க முடியாது. டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், அதிகமான லெபோரியஸ் உழைப்பு. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கு. வேலை பலுதான் இருக்கும், அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், இல்லை அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும். மற்றபடி உங்களுக்கு சாதிக்க சாதிக்கும் ஒரு வாரமாக சாதிக்கும் ஒரு வாரம். சம்பாத்தியம் சில உன்னதமாக பதினொன்றில் குருங்க. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது.
உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்க போகிறது. அவங்க படிப்பு முடிச்சிட்டாங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைச்சி அவங்களும் சம்பாத்தியத்தை ப பண்ண போகிறாங்க. வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய அம்சம் அவங்களுக்கு கிடைக்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. அப்போ நிச்சயமாக நீங்கள் இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.